ஏலே சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். ஏன்னா இன்னைக்கு நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோன்னா, vanakamungo sheela nellai sankar மாப்பிள்ளை பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வந்துடுவோம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vanakamungo sheela தங்கச்சியை பற்றி ஏன் பேச போகிறோம்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க சொல்கிறேன். vanakamungo sheela தங்கச்சிம்மா, என்னம்மா நீங்கள் அழகாக கப்புள்ஸாக சந்தோஷமாக வீடியோ போடுதே, குழந்தை அழகான குழந்தை பிறந்தது வச்சிருக்கு. நீங்கள் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கலாமா? கொஞ்சமாக உங்கள் ரெண்டு பேரும் கூறு இருக்கா? நான் ஏதாவது கூறு இருக்கா திட்டினா மட்டும் உங்களுக்கு கோவம் வருது, போனை போட்டு ஏன் ஏனே திட்டினேன் என்னை அப்படின்னு சொல்லி கேட்க. நீயே சொல்லு. நீ நேற்று நம்ம vanakamungo sheelaவும் nellai sankar மாப்பிள்ளை நேற்று ஏதோ ஒரு கடைக்கு போயிருக்கான்னு நினைக்கிறேன். அங்கே போனப்போ வணக்கங்க நம்ம nellai sankar மாப்பிள்ளை வந்து ஒரு இதில் படுத்து தூங்குதாரு சோபாவில். ஷீலா தங்கச்சி எங்கேயோ பர்ச்சேஸ் பண்ண சுற்றி சுற்றி போயிட்டு இருந்திருக்கு. அடுத்த குழந்தைங்கன்னு பார்த்தா அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு பெட்டி மாதிரி இருக்குது, அதில் உட்காந்து தூங்குது குழந்தை. இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கலாமா? ஷீலா தங்கச்சி கடையை சுற்றி பார்க்க போயிட்டு அங்கே பர்ச்சேஸ் பண்ணதுக்கு nellai sankar மாப்பிள்ளை குழந்தைய வச்சு தூங்குதியில் எவனா குழந்தை தூக்கிட்டு போயிட்டா என்ன செய்ய முடியும்? ஆசை ஆசையாக 10 மாதம் தவ இருந்து ஷீலா தங்கச்சி பெற்றிருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நீங்கள் இப்படி பண்ணலாமா? அங்கே தொலைஞ்சு போச்சுன்னா உங்களை மேரியம்மா முதுகு தொலைச்சி போட்டு தொலைச்சி பார்த்துக்கோங்க சொல்லிவிட்டேன். நீங்கள் வந்து இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க, கவனமாக இருக்கணும். எதுலையும் கவனமாக இருங்க. பிள்ளைகளை நல்லா சுற்றி போடுங்க, பிள்ளைக்கு கண்ணு விழுந்துற போது நீங்கள் ரெண்டு பேரும் சுற்றி போடுங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பேரழகு, உண்மையை சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க ரெண்டு பேரும். நீங்களும் உங்களும் சுற்றி போட்டுக்கோங்க. அதே மாதிரி என்ன சொல்லணும்னா, nellai sankar மாப்பிள்ளை கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வர வர இழைச்சிக்கிட்டே போகிறீங்க. இந்த சுகர் பிபி இருக்க கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஆமாம், சொன்ன மாதிரி குழந்தைகளை பத்திரமா பாருங்கள். இனிமேல் வந்து அங்கே ஒத்தையில விட்டேன் இங்கே ஒத்தையில வச்சு தூங்கினேன் வச்சு தூங்கினீங்கன்னா எவனா தூக்கிட்டு போயிட்டோம்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் அப்படி தான். இதுக்கு மேலே எனக்கு தெரியாது. ரைட் நண்பரே, உங்களுக்கு வீடியோ எப்படி எனக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம paper id 248 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம். கோ.